அனைவருக்கும் வணக்கம். நான் இப்ப இருக்கிற இடம் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச இடம் தான், கோரிமேடு. கோரிமேடு தெரியாதவங்க யாருமே சேலத்துல இருக்க மாட்டாங்க. அந்த கோரிமேட்ல ரெண்டு ரோடு பிரியும். ஒண்ணு வந்து குருவப்பட்டி உயிரியல் பூங்கா போறது, இன்னொரு ஏற்காடு மலைத்தொடருக்கு போறது. அந்த ரெண்டு ரோடு பிரியிற இடத்துல ஒரு தர்கா ஒண்ணு இருக்கிறத எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க. நிறைய பேர் இந்த தர்காவை பார்த்திருப்பீங்க. தர்கா அப்படின்னா சமாதின்னு அர்த்தம். ஆனா இந்த தர்கா எப்பொழுது கட்டப்பட்டது, அது யாருடைய தர்கா, அதோட சிறப்பு என்ன, கோரிமேட்டுக்கு ஏன் கோரிமேடுன்னு பேர் வந்தது, இது போன்ற விவரங்களை எல்லாம் இந்த வீடியோல வந்து நான் நிறைய பேரிடம் கேட்டு அறிந்து, வரலாற்று நிபுணர்களை கேட்டு அறிந்து அதை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இன்னைக்கு தான் நானும் முதல் முதலா அந்த தர்காவுக்கு வந்து அந்த சமாதியை வந்து வழிபட போறேன். அதாவது கோரி அப்படின்னா சமாதி என்று அர்த்தம். கோரி என்றால் சமாதி என்ற அர்த்தம். அதே மாதிரி இஸ்லாமிய மொழியில வந்து ஒரு இடத்தை குறிக்கிறதுக்கு கோரின்னு கூட சொல்லுவாங்க. நம்ம அந்த இடம் இந்த இடம் நம்ம கோரின்னா ஒரு இடத்தையும் குறிக்கும். சமாதி என்பது கோரி இடம். கிட்டத்தட்ட பிரிட்டிஷ் காலத்துக்கு முன்னாடி திப்பு சுல்தான் ஆண்ட காலத்துல இந்த இடம் வந்து ஒரு மலை குன்றுகளாக மேடும் கல்லுமா ஒரு மலைப்பாங்கான இடமாக இருந்திருக்கு. அப்போ வந்து இந்த இடத்துல ஹஜ்ரத் பதாஷாங்கிற ஒரு இறை நேசர், அதை இறை நேசர்னா அவர் வந்து ஒரு சமய தொண்டு புரியவர், இஸ்லாமிய மார்க்க பெரியவர், பொதுமக்களுக்கு ஆசி வழங்கி இறை தொண்டு புரிஞ்சிட்டு வந்தாரு. பாருங்க, இந்த கல்வெட்டுல பார்க்கலாம், ஹஜ்ரத் பதாஷா அவுலியா தர்கா அப்படிங்கிறது. இந்த ஹஜ்ரத் பதாஷா இறை நேசர் வந்து இங்க வாழ்ந்துட்டு இருந்தாரு. மக்களுக்கெல்லாம் நிறைய சேவை புரிஞ்சிட்டு இருந்தாரு. அப்ப ஏற்காடுக்கு விறகு எடுக்கிறதுக்கு, பழங்கள் பறிக்கிறதுக்கு மக்கள் போகும்போது அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. மேல மேல போய் பார்த்தா அங்கேயும் இருப்பாராம், அங்கேயும் காட்சி தருவாரு. அப்புறம் அங்கேயும் அவரை கும்பிட்டுட்டு கீழே வந்து பார்த்தா மறுபடியும் இந்த இடத்துல இருப்பாராம். இந்த மாதிரி அவர் வந்து சித்தர்கள் போல அவர் வந்து எல்லா இடத்துலையும் வாழ்ந்த ஒரு கடவுளுடைய அம்சமாகவே கருதப்பட்டார். கிட்டத்தட்ட 150-200 ஆண்டுகள் பழமையான தர்கா இது. 1874ல ஒரு கணக்கீடு பிரிட்டிஷ்காரங்க பண்றாங்க. இந்த மாதிரி கல்லறைகள் தனித்தனியா இருக்க சமாதி எல்லாம், கல்லறை தோட்டங்கிறது கிறிஸ்துவர்கள் சம்பந்தப்பட்டது, அவங்க பராமரிச்சுக்குவாங்க. தனித்தனியா எங்கெங்கயோ சமாதி இருக்கிறதெல்லாம் ஒரு லிஸ்ட் எடுத்திருக்காங்க. அதுல ஏற்காடு மலைப்பாதை தொடங்கும் இடத்தில் ஒரு சமாதி உள்ளதுன்னு குறிப்பிட்டிருக்காங்க ரெக்கார்டு. அந்த சமாதி தான் இது, ஏற்காடு மலைப்பாதை தொடங்கும் இடத்துல இருக்கிறது. கோரிமேட்டுக்கு பேர் வந்ததுக்கு காரணம் இந்த கோரினா சமாதி. இது ஒரு மலை எல்லாம் மேடு நிறைஞ்ச இடத்துல இந்த கோரி, இந்த சமாதி இருந்ததுனாலதான் இந்த இடத்துக்கு கோரிமேடுன்னு பேர் வந்தது. சேலத்துல மிக மிக முக்கியமான பகுதி. சென்னையில அண்ணா சாலையில ஒரு தர்கா இருக்கும், ரொம்ப ஃபேமஸ். அந்த மாதிரி சேலத்தின் முக்கியமான பிஸியான ஒரு ரோட்ல இருக்கிற இந்த தர்காவும் சக்தி வாய்ந்தது. இது இந்த தர்காவை போய் நம்ம உள்ள போய் அந்த தர்காவில சமாதியை அவர் பதாஷா அவர்களை வந்து தரிசிப்போம், வழிபடுவாங்க.
சமீபத்துல சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏற்காட்டுல இருந்து ஒரு கார் வந்து இந்த தர்கா மேல போய் கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருச்சு. விபத்து இது பண்ணிட்டாங்க. அது சேதம் அடைஞ்சதன் காரணமாக இப்ப தர்காவை நல்லபடியா எடுத்து புதுப்பிச்சு நல்ல சௌகரியத்தோட நல்ல டைல்ஸ் எல்லாம் போட்டு நல்லா பாருங்க, இந்த மாதிரி புத்தம் புது கதவுகள்லாம் போட்டு ரொம்ப நீட்டா வந்து பண்ணிருக்காங்க. எல்லாம் வெள்ளிக்கிழமை நிறைய பெண்கள் கூட்டம் வருது, வெளியூர்ல இருந்து நிறைய பேர் வராங்க. ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு வருது. இது வரைக்கும் இந்த தர்கா வராத யாரா இருந்தாலும் சரி எல்லா மதத்தினரும் வரலாம். அங்க பாருங்க, ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருக்கு தர்காவுக்கு பக்கத்துலயே. ஆஞ்சநேயர், வீர ஆஞ்சநேயர் கோயில். இது ஒரு மத நல்லிணத்துக்கு அடையாளம். அந்த கோயிலுக்கு போயிட்டு இங்க வருவாங்க, இங்க வந்துட்டு அந்த கோயிலுக்கு போவாங்க. அந்த மாதிரி சேலம் மக்கள் மத நல்லிணக்கத்தை போற்றும் ஒரு மாநகரம் என்பதற்கு இந்த கோரிமேடு பதாசா தர்கா ஒரு உதாரணம். இப்போ அவருடைய தர்காவை தரிசனம் பண்ணுவோம். இப்ப நீங்க இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்த இடத்துல கோரிமேடு இடத்துல இறை தொண்டு புரிஞ்சு இன்னமும் மக்களுடைய கஷ்டங்களை, தீராத கஷ்டங்கள் எல்லாம் தீர்த்துக்கிட்டு இந்த சமாதியில இருக்கக்கூடிய ஹஜ்ரத் பதாஷாவுடைய தர்கா. அதாவது தர்கா அப்படின்னா சமாதின்னு அர்த்தம். நம்ம சித்தர்களோட ஜீவ சமாதின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இதை வந்து இஸ்லாமிய மார்க்கத்துல வந்து இதை தர்கான்னு சொல்லுவாங்க. இது ஒரு கோயிலுக்கு சமமான ஒரு இடம், புனிதமான இடம். இங்க எல்லா மதத்தினரும் வந்து தங்களோட குறைகளை சொல்லி அவர் வணங்கி இந்த மாதிரி ஊதுபத்தி ஏற்றி இருப்பாங்க. இந்த பெண்களும் வருவாங்க, ஆண்கள் எல்லாருமே வரலாம். இந்த கோரிமேட்டில் கூடிய இந்த தர்கா வந்து மிக மிக பழமையான, அதே சமயத்துல ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தர்காவாக இந்த ஹஜ்ரத் பதாஷா தர்கா திகழ்கிறது. அந்த தர்காவை நீங்க வந்து பார்த்து நீங்க இந்த வீடியோ மூலம் கூட அவரை நேர்ல வந்து தரிசிக்கிற பாக்கியத்தை நீங்க பண்ணுங்க. அவர்கிட்ட ஒரு குறை சொல்லி நம்ம மனசார வேண்டிக்கிட்டோம்னா ஊதுபத்தி கொளுத்தி வச்சு 5 வாரத்துல அந்த குறைகள் வந்து நிவர்த்தி ஆகுறது. வேண்டுதல் வச்சு 5 வாரத்துல அந்த வேண்டுதல் நிவர்த்தி ஆகுறதுங்கிறது கண்கூடா நம்ம பார்த்த உண்மை. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, குழந்தை இல்லாதவங்க, இந்த மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, தற்கொலை பண்ற எண்ணம் கூட இங்க வந்து வழிபட்ட உடனே தன் எண்ணத்தை மாத்தி புது வாழ்க்கை வாழ அப்படிப்பட்ட ஒரு ஆசிகள் வழங்கக்கூடிய ஒரு அபூர்வமான ஒரு தர்கா தான் ஹஜ்ரத் பதாஷா தர்கா கோரிமேடு. இது நம்முடைய சேலத்துக்கே பெருமையான ஒன்று, பழமையான ஒன்று. இந்த தர்கா வந்து ஆமா சேலத்துக்கே வந்து ஒரு அடையாளமாக இருக்கு. இந்த கோரிமேடு ஹஜ்ரத் பதாஷா தர்கா வந்து ஒரு சூபி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புனிதமான சூபி தர்கா. இங்க வந்து இறை சக்தி வந்து நிரம்பி வழியக்கூடிய தர்கா.
இவங்க வந்து ஆன்மீகம், மாயாஜாலம் பல விதைகள் மூலம் மக்களுக்கு நோய்களை குணப்படுத்திக்கிட்டு ரொம்ப அவங்க குறைகளை தீர்த்திட்டு வாழ்ந்துட்டு வந்தாரு. இங்க வரவங்களும் நல்ல அன்பு, நலன், ஆரோக்கியம் இதெல்லாம் நாடி வராங்க. ரொம்ப தூய்மையா வரவங்க வந்து நம்ம ஏனோ தானானும் வரக்கூடாது. நல்லா உடம்புல குளிச்சு தூய்மையான ஆடைகள் அணிந்து சுத்தமான மனதோட வேற எதுவுமே இந்த மது அருந்தாம நல்லா வந்து வருகை தரணுங்கிறது இங்க இருக்கிற ஒரு கட்டுப்பாடு. இது வந்து மத சமுதாய நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டா இது இருக்கு. இங்க கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவங்க வராங்க, இந்து மதத்தை சேர்ந்தவங்களும் வராங்க, நம்ம இஸ்லாமியர்களும் வராங்க. இந்த தர்கான் இருந்தா அதுக்கு ஆண்டுதோறும் சந்தனக்குட உருசுலா ஒண்ணு கொண்டாடுவாங்க. ரம்ஜானுக்கு அடுத்த நாள் சந்தனக்குட உருசுலா வெகு சிறப்பாக நடைபெறும். ஆயிரக்கணக்கான பேர் கலந்துக்குவாங்க. அதுல கவ்வாலி இசை பாடல் நிகழ்ச்சி எல்லாம் அவங்களுடைய மரபுக்குரிய இதெல்லாம் நடக்கும். இது வந்து மிக மிக பழமையான, கிட்டத்தட்ட ஒரு 150 வருஷத்துக்கு முன்னால ஆங்கிலேயர் வரத்துக்கு முன்னாடி திப்பு சுல்தான் காலத்துல வாழ்ந்த அந்த பதாஷா அவருடைய இறை நேசர் சமய தொண்டர், அவர் தொண்டு செஞ்சிட்டு இருந்தார். சமய தொண்டர் அவருடைய வாழ்க்கை இது. அந்த சமாதி வந்து இந்த இடத்துல அவர் சமாதியாக இருந்தாலும் இன்னமும் வந்து அவர் நிறைய பேர் கனவுல வந்து அவர் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு தான் கிடைக்குது. ஆனா இந்த கோரிமேடு தர்கா வந்து காயல் பட்டணத்துல ஒருத்தர் வந்து ஒரு பாடலாவே இதை பத்தி, இந்த கோரிமேடு தர்காவை பத்தி பாடியிருக்காரு. சோ இது வந்து ஒருத்தர் பாடலால் பாடப்பட்ட ஒரு பழமையான இடம். ஆங்கிலேயர்கள் காலத்துக்கு இதை அகற்ற முடிஞ்சு அகற்ற முடியாம இந்த இடத்திலே நிலைத்து நிலை பெற்ற இடம். கோரிமேடுங்கிற பேர் இன்னைக்கு சேலத்துல புகழ் பெற்று விளங்குறதுக்கு இந்த தர்கா வந்து ஒரு காரணம். இது சமுதாய நல்லிணக்கம், மத நல்லிணக்கம். பக்தர்கள், அதுவும் பெண்கள், அவங்க நம்பிக்கை வந்து எப்பயுமே கடவுள் மேல அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சிருப்பாங்க. அக்கா வணக்கம்.
வணக்கம்.
இப்ப நம்ம பதாசா தர்காவுக்கு வந்திருக்கீங்க. இந்த தர்காவோட சிறப்புகள் என்னன்னு சொன்னீங்கன்னா எல்லாம் இது வரைக்கும்
வந்திருக்கிறோம். சத்துணு தரகா கராமாத்தா நடக்குது. இவர் சொன்னது நம்மளுக்கு செஞ்சு தராரு. ஒரு நாடி நம்ம வந்திருக்கிறோம்.
அந்த காலத்துல
அந்த
மைக் அவங்க
வெள்ளைக்காரங்க தான் இடிச்சாங்களாம்.
இந்தாங்க நீங்க சொல்லுங்க.
சொல்லுங்க.
அந்த காலத்துல வெள்ளைக்காரங்க தான் இது இடிச்சாங்களாம். மத்தியில எதுக்கு ரோட்லன்னு சொல்லிட்டு இடிக்க இடிக்க வெறும் ரத்தமா தான், ரத்தம் தான் வந்ததான், ரத்தமா வந்தது. பார்த்து பார்த்து எத்தனை நல்லா வெட்டு, நல்லா வெட்டு, எங்க வெட்டுறது? 3 நாள் வெட்டாலும் வெறும் ரத்தமா தான் வந்ததா. பயந்துட்டு இந்த தடம் அந்த இடம் விட்டது. அந்த காலத்துல வெள்ளைக்காரங்களே கற்றுக் கொடுத்தது.
வெள்ளைக்காரங்க வந்து இதை அகற்றத்துக்காக இடிச்சிருக்கிறாங்க.
அந்த காலத்துல 3 நாளும் ரத்தமா தான் வந்ததா.
அப்படி இடிக்கும் போது அதுல ரத்தம் ரத்தமா வந்ததா சொல்லப்படுறதுனால அவங்க வந்து அந்த நம்பிக்கை வந்து இது வந்து கடவுள் மாதிரி அப்படின்ட்டு அந்த கை விட்டுட்டு அவங்க தான் ஆமா நம்பிக்கை.
எத்தனையோ வருஷமா இது நம்பிக்கை.
அந்த பிரிட்டிஷ்காரங்க 1800 அந்த 70 1874ல இந்த தர்கா வந்து கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இப்ப புதுப்பிக்கப்பட்டிருக்கு. விபத்து ஏற்பட்டதுனால நல்லா சௌகரியம் பண்ணிருக்காங்க. நல்லா நீட்டா பண்ணி காதர் பீன் இந்த அவங்க அந்த குடும்பம் வழி வழியா இவங்க அவருக்கு இந்த தர்காவை பராமரிக்கிறாங்க. இவங்க எல்லாம் அந்த பக்தர்கள். நீங்க எப்பப்ப வார வாரம் வருவீங்களா?
எனக்கு நடக்க முடியலப்பா. மாசம் 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி பிள்ளைங்க வருவாங்க, என்னால முடியல.
ஆனா வந்துட்டு போனா மனசுக்கு நல்லா அமைதி, நல்லா இருக்கு,
நல்லது நடக்குதுண்ணா, நல்லது நடக்குது,
இது நடந்துட்டே இருக்குது.
நல்லது நடக்குது.
அந்த
நல்லது நடக்குது. உங்களுக்கு அவர் நினைச்சது
காலத்துல நடந்துட்டே
பாருங்க,
நல்லது நடக்குது.
இருக்குது.
நம்ம ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
அதான்
அதனாலதான் நமக்கு ஒரு இடத்துல சக்தி இருக்கு. அதுவும் இந்த கோரிமேடு முக்கியமான இடம். எத்தனையோ பேர் லட்சக்கணக்கான பேர் தாண்டி தாண்டி போறீங்க. இது என்ன வரலாறு, இது என்ன தர்கான்றதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நீங்க நம்பிக்கை உள்ளவர்கள் வந்து வழிபடுங்க, உங்களுடைய கஷ்டங்கள் தீரும்.
பஸ்ஸுனா போய் இவங்களாலதான் பஸ்ஸுங்க போகுது வருது, இவங்களாலதான் எல்லாமே.
ஹஜ்ரத் பதாசாவுடைய தர்கா வந்து நிச்சயமா வருபவர்களை தன்னை தேடி வந்து வரவங்களோட குறைய தீர்க்குங்கிறதுக்கு உதாரணம் இவங்க எல்லாம் இந்த சகோதரிகள் சொல்லுவாங்க.
இந்த கோர்ட்டுக்கு வந்தா இங்க வராத போக மாட்டாங்க. எந்த கேஸும் ஹாரேனி,
கோர்ட்டுக்கு வர ஜனங்கெல்லாம் இங்க வந்து வேண்டிக்கிட்டு போனா அவங்க போற தீர்ந்து போயிடும்.
எந்த கேஸும் தோக்கல.
கலெக்டர் அம்மாவா இது எடுத்து நடத்துது இந்த அம்மா. அந்த கலெக்டர் அம்மாவை இந்த அம்மா செஞ்சு தச்சு இடிச்சு போடுவோம், அவங்க எடுத்து கட்டினாங்க.
ஜெயநீர்த்தா ஜீத்தே சாச ஜெயசோ ஹாரேனி கோசாபி
இந்த இது செய்யுங்க நீங்க அப்படின்னு சொன்னாங்க எல்லாமே.
போவீங்க. நம்ம இப்ப கோர்ட் ரோட்ல இருக்கிறதுனால கோர்ட்ல கேஸுக்கு வரவங்க எல்லாம் வந்து இங்க கும்பிட்டுட்டு போனோம்னா அவங்களுக்கு கோர்ட்ல வெற்றி கிடைக்குது, நியாயத்தின் பக்கம் வெற்றி கிடைக்குது, அவ்வளவுதான்.
சாயங்காலத்துக்கு வருவாங்க. ஆட்டோ கண்ண முசிக்கல்ல ஜாக்கோ பூரா கேசா ஜீத்தே ஹாரேனி हमारे घर वाला
அந்த மாதிரி நம்ம நன்றி.
கேளுங்க, இருங்க, அவங்க வீட்டுக்காரருக்கு கோர்ட்ல கேஸ் நடந்துதான், அத பத்தி சொல்றான்.
சொல்லுங்க,
எல்லா கேஸும் தீர்ந்தால
உங்க வீட்டுக்காரர் கோர்ட்ல கேஸ் நடந்ததா?
இங்க வந்து போறாங்க பேச இதாயிடுச்சு.
தம்பிக்காரங்க போட்டாங்க. அது 7 வருஷம் நடந்து கூட தினம் கேஸ் அந்த அங்க கூப்பிடுவாங்கல்ல, அப்ப கோர்ட் ஆட்டோ ஜாத்தப்போ இங்க வந்து கதம்பசுக்கல்ல ஜாங்க
துளசிநாள் பண்ணி சாமிக்கு கும்பிட்டு போவாங்களாம், கோர்ட்டுக்கு போவாங்களாம்.
அது தமிழ்ல வர்றதில்ல. ஆட்டோ கதம்பசுக்கல்ல
7 வருஷமா கோர்ட்ல கேஸ் போட்டு டெய்லி அவங்க வீட்டுக்காரர் வந்து வேண்டுதலை பண்ணி அந்த இவர்கிட்ட வந்து பத்தி பொருத்தி வச்சு வேண்டுதலை பண்ணிக்கிட்டு போனதுல 7
பூரா தீர்ந்தால
எல்லாத்துக்கும் அந்த பாபா தான் துணையா இருக்குது.
வருஷத்து கேஸ வந்து விடுதலை பண்ணி கொடுத்தாராம்.
எல்லா மக்களுக்கும் எத்தனை பஸ்ல போறாங்க ஜனங்க எல்லாருக்கும் நல்லா தான் அவர் செய்யுது பாபா.
நீண்ட நாட்களாக நடைபெற்ற வழக்குகள் எல்லாம் இங்க வந்தவொடனே தீர்ப்பு இருக்கு. ரொம்ப அருமையான இந்த ஹஜ்ரத்
நினைச்சிட்டு போனா எல்லாமே
எல்லாம் நினைச்சோட நடக்குது.
பதாசா தர்கா, பழமையான தர்கா, சேலத்தின் அடையாளமாக ஒன்றை நான்
நினைச்சது
ரொம்ப கராமத்,
இன்னைக்கு உங்களுக்கு இன்னைக்கு வந்து ஆடி அமாவாசை நாள்ல
இவங்க வீட்டுக்காரருக்கு 7 வருஷமா நடந்துச்சான் கேஸ்.
ரொம்ப கராமத்.
ரைட்,
நீங்க வேணா எதை நினைச்சு பாருங்க, அது முடியும்.
அந்த கேஸ்.
வருவாரு, கனவுலயே வருவாரு அவரு, கனவுலயே வருவாரு, வருவாரு அவரு.
நல்லது நல்லது. கனவுல வராரு, இன்னும் சூட்சமமா இங்க வாழ்ந்துட்டு தான் இருக்காரு. அவரு கண்ணுக்கு தெரியாம வாழ்ந்துட்டு தான் இருக்காரு. அதனால அவர் வந்து ஆசிகள் வழங்குறாரு, குறைகளை தீர்க்கிறாரு. இது வந்து நம்ம சேலத்துல கோரிமேட்டை கடக்கிறவங்க இந்த தர்கா வந்து அவசியம் தரிசிக்கணும். இது எல்லா வகையிலும் வந்து இந்த கோயில் தர்கா எப்படி வேணா நீங்க நினைச்சுக்கோங்க. ஆனா இந்த இடத்துக்கு வந்தா மன அமைதி, உடல் ஆரோக்கியம், வாழ்க்கையில இருக்க கஷ்டங்கள் வந்து 5 வாரத்துக்குள்ள தீரும்னு சொல்லிட்டு காதர்பி அவங்க இந்த பக்கத்துல அவங்க மனசார சொல்றாங்க. இங்க வந்து ஊதுபத்தி கொளுத்து வழிபட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்து போனாலே அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து நீங்க வந்து உணரலாம். இந்த வகையில சேலத்தின் இந்த தர்கா நிறைய பேர் புதுசா சேலத்துக்கு குடி வந்திருப்பீங்க, ஏற்காடுக்கு நிறைய பேர் போறீங்க. போற வழியில இருக்கவங்க ஒரு நிமிஷம் நின்று இந்த தர்காவில ஒரு பெரியவர் அந்த வழிபட்டுட்டு போங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நல்லது நடக்கும். அவர் நீங்க நினைச்சதை நிறைவேற்றி வைப்பாரு. அவர் உங்களுக்காக இந்த வீடியோ பாக்குற எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் அந்த பதாஷா தர்காவை வணங்கி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.